கோவில்பட்டியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினரும் நீக்கப்படுகின்றது.
புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழினம் கொண்டாடுகின்ற ஒரே பண்டிகை என்னவென்று சொன்னால் அது தைப்பொங்கல் திருநாள் தான், தமிழர் திருநாள் தான். நம்ம தமிழருக்கு அடையாளம் என்று சொன்னால் அது தைப்பொங்கல் திருநாள் தான். கேரளாவில் ஓணம், வடநாட்டில் பார்த்தீங்கன்னா கோழி பண்டிகை, இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்க வசிக்கின்ற பகுதிகளுக்கு தக்கன ஏற்றவாறு அந்த பண்டிகைகள் நடக்கும். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு பருவமழை காலம் வந்து விவசாய பெருமக்கள்லாம் உழவர் பெருங்குடி மக்கள் தான் உலகுக்கே சோறு போடக்கூடியவர்கள். சேற்றில் அவன் கை வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். என்ன பக்குவம் பண்ணணும் எல்லாம் பண்ணி வளர்த்து அதுக்கு பிறகு அது விளைஞ்சி அதை அறுவடை செய்து இந்த மாதம் தை மாதம் அறுவடை மாதம். அதுக்கு பிறகு நமக்கு வருமானம் வருகின்ற, அது வீட்டுக்கு வரவு வருகின்ற மாதம் தான் தை மாதம். எனவே கோலம் போட்டு, இந்த கோலம் போடுறது ஏன் ஐதீகம்னா, கோலம் போட்டதுல லட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும். அண்ணா திமுக அந்த வகையில் தான் அண்ணா திமுகவில் நம்ம நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு ஒரு விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்த கட்சி புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவர்கள் வழியில நாங்கள் என்றைக்குமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை மீண்டும் பொங்கல் வாழ்த்தாக சொல்லி.
சுதந்திரம் என்பதை அடைந்தோமே.
முறையாக ஆட்சிக்கு ஏற்றி பெற்று ஏற்றுக்கொண்டு இதுவரை கோவில்பட்டியில் இப்படி ஒரு சட்டம் ஒன்று ஆட்சியாக இன்று நமது அரசு மருத்துவமனை ஒரு 12 வருடங்கள் கண்களுக்கு பின்பு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு அரசு மருத்துவமனை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிற மாதிரி இருந்தா சில சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவோ எத்தனை பேர் வந்தாலும், ஆனா மருத்துவம் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை மருத்துவம். அமைச்சர் பதவி மக்களுக்காக செலவழிக்க வேண்டும் என்ற ஒரே முடிவோடு இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் எந்த நமது தமிழகத்தை பொறுத்தளவில் எத்தனையோ விழாக்கள் நடக்கும். ஆண்டுதோறும் ஒவ்வொரு விழாக்கள் நடைபெறும். முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தைப்பொங்கல் திருநாள வெறும் தை பொங்கல் திருநாள் மட்டும் சொல்ல மாட்டாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லி.
அம்மா இங்க
போட்டி ஆண்கள் பிரிவு தீபராஜ், கார்த்திக் மற்றும் ஒரு தீபராஜ், தனுஷ்கோடி, ரமேஷ், அரவிந்த், சுதாகர். ஆண்கள் திருக்குறள் ஒப்புவித்தல் first prize Vennila, prize Mahalakshmi, second prize Raja Rishi, third prize Vennila. First prize Mahalakshmi, second prize Raja Rishi, third prize Vennila. Mahadesh Devikala second. அடுத்து கிருபா, கிருபா. அடுத்து கிஷோர்திகா. அடுத்து மகாதீப். ஓட்டப்பந்தயம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் பிரபாஸ்ரீ. ஓட்டப்பந்தயம் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.